ஒருவர் நம்மளை அலட்சியம் செய்யும்போது அவருக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நாமளும் அதிலிருந்து மீள்வதற்கு இந்த கதையை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஒருவருக்கு ரொம்ப கிடைத்துக் கொண்டே இருந்தால் அவருக்கு நம் மதிப்பு புரியாது. அப்படி அவருக்கு புரியணும்னா இந்த கதையில் வர வசந்தி மாறி நீங்கள் நடந்துகிட்டா மட்டும்தான் இந்த உலகத்துல நீங்க சந்தோஷமாயிருக்க முடியும். இந்த கதையை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கதையை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கதையை நீங்க பார்த்தா உங்கள் மனதில் இருக்க பல குழப்பங்களுக்கு இந்த கதை உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். இப்போ கதையை உங்களுக்காக நான் சொல்றேன். வசந்தியின் புதிய பயணம். ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் திறமையான பொறியாளராக பணிபுரிந்தாள் வசந்தி. அவளுக்கு தன் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மீது மிகுந்த பாசம் இருந்தது. குறிப்பாக அவளுடைய நெருங்கிய நண்பன் ஆனந்த். அவனுக்கு எப்போதும் உதவி செய்ய தயாராக இருப்பாள். ஆனந்த் தன் வேலையில் சிறிய தடுமாற்றம் என்றாலும் வசந்தியை அழைப்பான். அவள் தன் வேலையை விட்டுவிட்டு அவனுக்காக உதவுவாள். ஆனாலும் ஆனந்த் அவளை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. அவனுடைய பேச்சில் நீ எப்போதும் இருப்பதுதானே என்ற அலட்சியம் மட்டுமே இருக்கும். மற்ற நண்பர்கள் அவளை அழைத்தாலும் ஆனந்துக்காக மற்ற திட்டங்களையும் ரத்து செய்து விடுவாள். ஆனந்த் இவளை சுலபமாக கிடைப்பவளாக எடுத்துக்கொண்டான். ஒரு நாள் தன் பிறந்த நாளில் கூட ஆனந்த் தன்னை அலட்சியப்படுத்திய போது வசந்திக்கு ஒரு தெளிவு பிறந்தது. இந்த வீடியோவில் உள்ள அணுகுமுறைகளை அவள் தன் வாழ்வில் செயல்படுத்த முடிவு செய்தாள். வசந்தியின் மாற்றம் கண்டு அவன் மனம் வருந்தினான். வசந்தி ஆனந்துடன் பேசுவதை நிறுத்தவில்லை. ஆனால் அவனாக தொடர்பு கொண்டால் மட்டுமே பதிலளித்தாள். உடனே பதிலளிப்பதை நிறுத்தினாள். அவனுக்காக எல்லாவற்றையும் விளக்கிக் கூறுவதையும் அவனுடைய தேவைகளுக்காக ஓடுவதையும் நிறுத்தினாள். அவளுடைய இந்த அர்த்தமுள்ள மௌனம் ஆனந்தை முதலில் யோசிக்க வைத்தது. அடுத்த நொடியே அவள் தன் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். அவள் காலையில் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்தாள். தான் எப்போதும் ஒத்தி வைத்திருந்த ஒரு புதிய தொழில்நுட்ப படிப்பில் சேர்ந்தாள். மேலும் தன்னுடைய அலுவலக பணிகளில் முழு கவனத்தை செலுத்தி ஒரு பெரிய திட்டத்தை வெற்றிகரமாக முடித்தாள். அவள் முகத்தில் ஒரு புதிய தன்னம்பிக்கை ஒளிர்ந்தது. ஆனந்த் அவளை தொடர்பு கொண்டு, நாளை என் வேலைக்கான விளக்கத்தை நீ கொடுத்துவிடு என்று உரிமையுடன் கேட்டபோது வசந்தி பணிவாக ஆனால் உறுதியாக மறுத்தாள். இல்லை ஆனந்த், என்னால் இப்போது முடியாது. என்னிடம் என் வேலைகள் இருக்கின்றன. உன் வேலையை நீ பார்த்துக்கொள் என்று ஒரு உடைக்க முடியாத எல்லையை அமைத்தாள். ஆனந்த் வசந்தியை மீண்டும் தன் கவனத்தை ஈர்க்க ஏதாவது செய்யும்படி வேண்டுமென்றே மற்றவர்களைப் பற்றி பேசினான். ஆனால் வசந்தி ஒரு உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினையும் காட்டாமல் சக்தி வாய்ந்த அலட்சியத்துடன் தன் வேலையை தொடர்ந்தாள். அவள் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையுடன் நிமிர்ந்து நின்றாள். மற்றவர்களின் அங்கீகாரம் அவளுக்கு தேவையில்லை என்பதை அவள் செயல் மூலம் உணர்த்தினாள்.
வசந்தியின் இந்த அமைதியான மாற்றம் ஆனந்தை மிகவும் பாதித்தது. அவளுடைய பழைய கவனமும் எதற்கும் ஓடிவரும் தன்மையும் இப்போது அவனுக்கு கிடைக்கவில்லை. அவளை கட்டுப்படுத்த அவனால் முடியவில்லை. அவள் சந்தோஷமாக இருக்க தான் தேவையில்லை என்பதை அவன் உணர்ந்தான். ஓரிரு மாதங்களுக்குப் பிறகு ஆனந்த் மனம் வருந்தி வசந்தியிடம் வந்து தன் செயல்களுக்காக மன்னிப்பு கேட்டான். ஆனால் வசந்தி பழைய வசந்தியாக இல்லை. அவள் ஆனந்திடம் மரியாதையுடன் பேசினாள். ஆனால் அவனுடைய சொந்த பிரச்சனைகளுக்கு அவளுடைய நேரத்தை வீணடிக்கவில்லை. அவள் தேர்ந்தெடுத்த தாராள மனப்பான்மையுடன் உண்மையிலேயே அவளை மதிக்கும் புதிய நண்பர்களிடம் தன் நேரத்தையும் பாசத்தையும் செலுத்த ஆரம்பித்தாள். வசந்தியின் புதிய பயணத்தில் அவள் இழந்த கட்டுப்பாட்டை திரும்ப பெற்றாள். மேலும் ஆனந்த் உங்களை அலட்சியம் செய்பவர்களுக்கு ஒரு கண்ணாடியாக மாறினான். அவர்கள் மதிப்பை உணர்ந்த ஒருவரை இழந்துவிட்டோமே என்று வருத்தப்பட்டான். நாங்களும் வசந்தி மாறி நம்மள அலட்சியப்படுத்துறவங்கள நாம இப்படிதான் கையாளணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம மனசுக்கும் நிம்மதி இருக்கும். இந்த கதையை பார்த்து புரிந்து கொண்டு வாழ்க்கையிலையும் நம்மள அலட்சியமாக நினைக்கிறவங்கள கண்டுக்காம விலகி இருந்தால் அவர்களே நம்மளை புரிந்து கொள்வார்கள். இந்த கதை பிடித்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணவும். அடுத்த கதை உங்களுக்கு என்ன வேணும் என்று கமெண்டில் கூறினால் உங்களுக்கு அந்த கதையை நான் கூறுவேன்.